வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு கும்பராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி பலனை பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு, நேரம் எல்லாம் பார்த்துட்டு விரிவாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும், குரு பகவான் என்ன மாதிரி நல்ல பலன்லாம் தரக்கூடிய அமைப்பில் இருக்காரு அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. இப்போ என்னைக்கு குரு குரு பயிற்சி அடைந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் படி சொல்கிறேங்க. திருக்கணிதம் பஞ்சாங்கம் படி விசுவாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதமான சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அவர் என்ன பாத சாரத்தில் பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, ரிஷப ராசியில மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிடம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ அந்த குரு பகவான் பயிற்சி அடைஞ்சு அதிசாரமாக முன்னோக்கி கடகராசிக்கும் வராரு. அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிட அளவில் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாகி வராருங்க. அதிசாரமாக வராரு. அதிசாரமாக கடக ராசிக்கு வந்த குரு பகவான் பின்னோக்கி எப்போ இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதிசாரமாக வந்திருக்காரு இல்லைங்களா கடக ராசிக்கு, அங்கேருந்து மிதுன ராசிக்கு போகக்கூடிய அமைப்பு அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிட அளவில் குரு பகவான் கடக ராசியில் அங்கே வக்கரகதியும் அடைந்திருப்பார். வக்கரகதியிலேயே பின்னோக்கி தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு பை பின்னோக்கி செல்வாருங்க. இதுவே குரு பகவானுடைய ஒரு வருட கால அளவு. இந்த மாதிரி அமைப்பில் தான் குரு பகவான் இருப்பார். இந்த குரு பகவான் வந்து இந்த கும்ப ராசிக்கு என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு, என்ன மாதிரி யோக பலன்லாம் அதிகமாக தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். இப்போ கும்ப ராசி நேயர்களுக்கு வந்து இந்த குரு பகவான் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதி, அவரே பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதியும் ஆகிறார். இப்போ இரண்டு பதினொன்னுக்குடையவரான குரு பகவான் வந்து கடந்த ஒரு வருடமாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். இந்த குரு பகவானால் மிக நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்பையே இந்த குரு பகவான் இருக்குங்க கோச்சார நிலை. இப்போ இப்போ பாருங்க, உங்களுடைய ராசியில பாருங்க, கும்பராசியில கும்பராசிக்கு வந்து ஜல்ம சனியும் முடிஞ்சிருக்கு. அதாவது ஏழரை சனியில ஜல்ம சனியா முடிஞ்சு பாத சனியா ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இந்த நிலையில உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் தனத்துக்கு காரகர் தனாதிபதி போய் உக்காந்து உங்கள் ராசியே பார்க்கக்கூடிய அமைப்பு. இது மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பே கோச்சார நிலை காட்டுதுங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், சங்கடங்கள், மன நிம்மதி இல்லாமல், வேலையில் பிரச்சனை, ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாமல் இடமாற்றம் ஆகிட்டே இருக்கிறது, வேலை இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சங்கடங்கள், பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், ஒத்துமை இல்லாமல் கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகள் அப்படின்னு எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு வந்திருப்பீங்க. ஏன்னா ஜன்மத்தில் சனி போய் போய்கிட்டு இருக்க காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்த உங்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ஜன்மத்தில இருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான பயிற்சி பாத சனியா போயிருக்காருங்க. இப்போ சனி பகவான் யாரு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசி அதிபதியே. அந்த ராசி அதிபதி பொதுவாக ஒரு கிரகம் பாருங்க, தன் வீட்டை கடந்து போகும்போது அந்த வீட்டுக்கு உண்டான நன்மைகள் அதிகமாக தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவர் யாரு? தன் வீட்டை கடந்து போனாலும் ஏன் சனி பகவான் அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்குறாரு, நிம்மதி இல்லாம செய்யறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாகவே இருந்தாலும் அவர் வந்து நியாயஸ்தன்கள். நீ என்ன பாவம் பண்ணிருக்கியோ புண்ணியம் பண்ணிருக்கியோ அதுக்குண்டான பலாபலனை தான் ஜல்ம ராசியாக ஏழரை சனியா வருது இல்லைங்களா, ஜல்மத்தை கடந்து போகும்போது அவர் அது முழுமையா அந்த ஜாதகர் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவர் தரக்கூடிய பலாபலனே சனி பகவான் ஆவார். தான் த தான் தான் வாங்கின பாவ புண்ணியத்தை சனி பகவான் தந்தே தான் தீர்வார். இப்போ தன்னுடைய வீடு கடந்து போகக்கூடிய சனி பகவான் நன்மையை தராமல் ஏன் கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா, இதுதான் நான் சொன்னேன். தன்னுடைய வீட்டு அதிபதியாகவே இருந்தாலும் அவர் தன் வீட்டை கடந்து சென்றாலும் சென்றாலும் சரிங்க, அவர் அதுக்குண்டான அந்த ஜாதகருக்கு என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்காரோ அதுக்கு ஏற்ப பலாபலன் கொடுத்துட்டு தான் போவார். அந்த மாதிரி அமைப்பில் இப்போ அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் கொடுத்துருந்தாலும் இப்போ பாத சனியாக போயிருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கிற அமைப்பு இதுக்கு மேலே நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. அதே அளவில் கோச்சாரத்தில் பாருங்க, அந்த குரு பகவானும் உங்களுக்கு அதிகமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பாக தாங்க இந்த குரு பகவானும் இந்த கோச்சார நிலையை காட்டுதுங்க. இப்போ எந்த மாதிரி நன்மையை தருவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இதனால பட்ட இத்தனை வருஷம் இத்தனை காலமாக நீங்கள் பட்டுட்டு இருந்த கஷ்டத்துக்கெல்லாம் வந்து வெகுமானம் கொடுக்குற அளவு சன்மானம் கொடுக்குற மேன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பகவான் உங்களுக்கு காட்டுதுங்க.
அவர் குரு பகவான் பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்காந்து குரு பகவான் எந்தெந்த ராசியை உங்கள் ராசிக்கு பார்க்கறாரு அப்படின்னு இடத்துல உங்களோட ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது அவ்வளோ நன்மையை தரக்கூடிய அமைப்புங்க. குருவின் பார்வை கோடி நன்மையை கொடுக்கும், கோடி தோஷத்தை நீக்கும் அப்படிங்கிறலாம் நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்பேற்பட்ட குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்காந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால மிக நன்மையை தரக்கூடிய அமைப்பே ஆகுங்க. சரிங்களா? குரு பார்க்குற இடத்த வளர்ச்சி வளர்ச்சி ஆகும். குரு இருக்கிற வீடு பார்க்குறாருல, அந்த பார்க்குற வீட்டை வந்து அந்த வீட்டுக்கு உண்டான உயிர்காரகம் பொருள்காரகம் முழுமையாக அந்த ஜாதகர் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே ஆயிடுங்க. இப்போ ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக தனஸ்தானமான, அதாவது தனக்காரகரான இரண்டாம் அதிபதி, அவர் தனத்துக்கும் காரகரே குரு பகவான். அவர் அவர் தன்னுடைய வீடான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்புங்க, சாதாரண அமைப்பு இல்லைங்க. நம்ம ஜா நாம் வந்து ஜோதிட ரீதியாக ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தனாதிபதியும் லாபாதிபதியும் ஒரு ஜாதகருக்கு நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பணம் புழங்காட்டம் நல்லா இருக்கும், நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த அமைப்பை கோச்சார நிலையும் உங்களுக்கு காட்டுதுங்க. பதினொன்னாம் அதிபதியான குரு பகவான் தன்னுடைய மூல திருகோண வீடான தன்னுடைய வீட்டை வந்து அந்த குரு பகவான் வந்து தானே பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது பதினொன்னாம் இடத்தை பார்த்த அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுல இதுவும் மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்தை பார்க்குறாரு? ஒன்பது பதினொன்று ராசியை பார்க்குறாரு. இந்த மூன்று இடத்தையெல்லாம் மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, மிகுந்த நன்மையை தரக்கூடிய அமைப்பு, எல்லா அமைப்பையும் உங் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த அமைப்புக்கு உண்டான பலன் முழுமையாக கும்ப ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. உங்கள் ராசியை பார்க்கறதுனால அந்த குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால மிகுந்த யோக பலன், தன்னம்பிக்கை, தைரியம், இது வரைக்கும் பட்ட அவமானம் கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நன்மை, அந்த இடத்துலலாம் நன்மை தரக்கூடிய அமைப்பு, இத்தனை நாளாக உங்களை மதிக்காதவங்கெல்லாம் உங்களை பார்த்து மதிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு விழுறதுனால இந்த மாதிரி நன்மைகள்லாம் அதிகமாக கிடைக்குங்க. அடுத்தது குடும்ப ஸ்தானத்தில் இப்போ சனி இருந்தாலும் அதனால் பாதிப்பு கொடுக்குமானா கொடுக்காதுங்க. ஏன்னா அந்த சனி வந்து இரண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த குடும்ப ஸ்தான அதிபதி இருக்கார் இல்லைங்களா, அவர் உங்க அந்த ஸ்தானத்துக்கு நான்காம் இடத்துல உட்காந்து கேந்திரத்தில் உட்காந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கறாரு. இந்த இந்த அமைப்பில் என்ன சொல்லுது அப்படின்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும், குடும்பத்தில் விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவர் சனி பகவானாக இருந்தாலும் அவர் உங்களுடைய ராசிநாதன் இல்லைங்களா. ஒரு ராசிநாதன் வந்து நல்ல ஸ்தானமான குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்தனால உங்கள் மூலியமா அந்த உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்குங்க. நீங்கள் முன்ன நின்று எடுத்து செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் பாக்கியமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு பெருமை தேடி தரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நன்மைகள் அதிகமாக நடக்க, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தார்கள் உங்களை இது வரைக்கும் கொஞ்சம் மதிப்பு குறைவாக இருந்திருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் மேலே மதிப்பு மரியாதை கௌரவமெல்லாம் அதிகமாக தரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, இது வரைக்கும் சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கணவன் மனைவி ஒத்துமை நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் நல்லா ச அனுசரணையாக குடும்பத்தை கொண்டு போகிற அமைப்பெல்லாம் இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது பூர்வ புண்ணிய ஸ்தானமான இந்த ஐந்தாம் இடத்தில் இருந்து உட்கார்ந்து குரு பகவான் வந்து அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு இது வரைக்கும் வரல எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துக்கு மேலே பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வரணும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பாயிடுங்க. அடுத்தது திருமணம் வயதில் உடைய கும்ப ராசி நேயர்களுக்கு கட்டாயமாக திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகிடுவாங்க. இப்போ ஏழரை சனி நடக்குது, அதனால பாதிப்பு வருமானா ஜன்மத்தில் சனி போயிட்டு கொண்டு இருக்கும்போது அது ஜன்மத்தில் இரு சனி போயிட்டு இருக்கு பிரச்சனை கொடுத்துருமா? அதாவது என்னன்னா அந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஜன்மத்தில் போறாரு அப்படின்னு விட ஜன்ம நட்சத்திரத்தை கடந்து போகக்கூடிய காலகட்டத்தில் தான் அந்த சனி பகவானால் பாதிப்பு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ அந்த சனி பகவான் வந்து பாத சனியாக இப்போ போயிட்டாரு, அதனால அந்த ஏழரை சனியோடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. இப்போ இந்த குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த அமைப்பு என்னன்னா பாக்கியஸ்தானத்தையும் ராசியும் பார்க்குற அமைப்பு என்ன அப்படின்னா இது என்ன மாதிரி பலன் கொடுக்கும்னா, இது வரைக்கும் திருமணம் கும்பராசினியர்களுக்கு எத்தனையோ தோஷம் இருக்கு, இந்த தோஷத்தால திருமணம் இன்னும் அமையலை, அதனால தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு கஷ்டத்துல இருக்கீங்க இல்லைங்களா? அதாவது வரன் அமையாம இருக்கு, நீண்ட நாள் ஆயிடுச்சுங்க ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு வருத்தத்துல இருக்கீங்களா, அவங்களுக்கே கூட இப்ப திருமணம் அமையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? சனி பகவான் வந்து உங்கள் குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதுனால அவர் ராசிநாதன் அப்படிங்கிறதுனால உங்கள் ராசியை குரு பார்ப்பது அப்படி இந்த ரீதியெல்லாம் என்னன்னா குடும்பத்தை அமைத்து தரக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால நீண்ட நாளா திருமணம் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்கள கூட கும்பராசினியர்களுக்கு இப்ப திருமணம் அமையக்கூடிய அமைப்பாகவே கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? அடுத்தது புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் கை கூடக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா புத்திர பாக்கியம் கண்டிப்பா கொடுக்க கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது அந்த குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் உறவு நிலை நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் உங்கள் தந்தைக்கு ஏதாவது, அதாவது கும்ப ராசியுடைய ராசியாத இருக்கிறாங்களா அவங்களுடைய தந்தைக்கு, உங்கள் தந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, வைத்திய செலவு பார்த்துட்டு இருந்தீங்க இருந்துகிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்துடுங்க. அவங்களுடைய ஒத்துமையும் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒத்துமை நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. லாப் தனாதிபதி தனத்துக்கு காரகர், அவரே லாபாதிபதி. லாபஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறதுனால சொந்த தொழில் கும்ப ராசி நேயர்கள் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, தொழில லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. நல்லா லாபாதிபதியை லாபஸ்தானம் பார்க்கறதுனா இல்லைன்னா இரட்டிப்பாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை காட்டுது. உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் பத்தாம் இடமும் பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் நல்ல நிலையிலிருந்து லக்னாதிபதியும் ஓரளவு நல்ல நிலையிலிருந்து நடக்கக்கூடிய திசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு நல்ல திசை ஏதாவது போய் கொண்டிருந்தால் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இந்த அமைப்பு வந்து முழுமையாக நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து இரண்டாம் அதிபதி ஆன குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதால மிகுந்த நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்குங்க. பணம் சேமிப்பு அதிகமாக சேரக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பணம் சேமிக்கக்கூடிய இடம். அந்த லாபாதிபதியான குருவே அவரே ஆவார் அப்படிங்கிறதுனால அது பஞ்சம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு பை பணம் வந்து கையில் நிற்காம செலவாயிட்டே இருக்குது அப்படின்னா இதுக்குமே குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல பணம் வந்து கைக்கு நிற்கக்கூடிய அமைப்பு, பணம் சேமிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து சேர்ந்துருங்க. பொதுவாக பாருங்க, கும்ப ராசி நேர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாக மட்டும்தான் இருக்கே தவிர எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்க. சரிங்களா? உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் ஓரளவு நட்பு திசைகள் போய் கொண்டிருந்தால் இந்த கோச்சார நிலையும் வந்து ஓரளவு நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இரண்டுமே இணைந்து கும்ப ராசி நேர்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலையம் இருக்கு. சரிங்களா? பொதுவாக குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்துட்டாலே வந்து பாருங்க மிகுந்த யோகத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. கும்பராசி நேர்களுக்கு அந்த குரு பகவான் வந்து லாபாதிபதியாக இருந்து ரா ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதிகமாக லாபத்தை அது ஈட்டக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. எதுக்கு லாபத்தையும் பணத்தையும் நான் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இல்லைங்களா, அவரே தனத்துக்கு காரகர். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நல்ல அமைப்புலெல்லாம் வரும் காலத்தில் அந்த ஜாதகருக்கு கையில் பணம் புழங்காட்டம் அதிகமாக இருக்குங்க. பணம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானமும் வருது.
மூத்தவரங்களாலும் பண வரவு இருக்கும், பிள்ளைகளாலும் பண வரவு இருக்கும், குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மேன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறதுனால முடிந்த வரைக்கும் ஜாதகருக்கு பண வரவு அதிகமாக தரக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கும். சரிங்களா? சனி பகவானும் நல்ல அமைப்பில் இருக்கார். உங்களுடைய ராசிநாதனும் அவர் இரண்டாம் இடத்துல உட்காந்து பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இது எல்லாமே நல்ல அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? தொழில் வளர்ச்சி, ஏன்னா சனி பகவான் தொழிலுக்கு காரகர், அவர் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு தனஸ்தானத்தில் உட்காந்து. இந்த கோச்சார நிலையெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்குங்க. சரிங்களா? தொழில் வளர்ச்சி மூலியமா லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டு கிரகங்களும் தரக்கூடிய நன்மை, மேன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே கோச்சார நிலை காட்டுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ராகு பகவானும் வராரு. இந்த அமைப்பு என்ன அப்படின்னா, ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் சில ஒரு சங்கடங்கள் கொடுத்தாலும் அந்த குருவின் பார்வை உங்கள் ராசி மேலே விழுறதுனால அந்த ராகுவால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரிங்களா? கோச்சார நிலை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் நன்மையை அதிகமாக தரக்கூடிய நிலையே இருக்குது தவிர எந்த விதத்துலையும் பாதிப்பு தர அமைப்பில் இல்லைங்க. குரு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான நன்மையை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இரண்டாவது திருமணம் ஏதாவது நீங்கள் ப வரன் பார்த்துட்டு இருந்தீங்க கும்பராசி நேயர்களுக்கு, முதல் திருமணம் நல்லா அமையலை, அதனால் கொஞ்சம் பிரச்சனையாகி இரண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடம் மறு கலஸ்தர ஸ்தானங்க. அந்த மறு கலஸ்தர ஸ்தானத்தை அந்த ஸ்தானாதிபதியை பார்க்கறதுனால இரண்டாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிநாதனே போய் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் பாருங்கள், இரண்டாவது திருமணம் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் நல்லபடியாகவே திருமணம் அமைஞ்சு அந்த குடும்பமும் நல்லபடியாகவே அமையணும். வர அதாவது முதல் திருமணம் வந்து சங்கடங்களில் பிரச்சனை இல்லை வந்து இதாயிடுச்சு இல்லைங்களா? அது இரண்டாவது வாரம் குடும்பமாவது வரக்கூடிய மனைவியாவது குடும்பம் நல்லா போகுமா இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார நிலை என்ன சொல்லுதுன்னா வரக்கூடிய குடும்பம் நல்லபடியாகவே வரும், திருமணம் இரண்டாவது திருமணமும் நல்லபடியாகவே உங்களுக்கு நடக்குங்க. சரிங்களா? ஏன் திருமணத்தை பற்றி சொன்னேன் அப்படின்னா வந்து ஜன்மத்தில் சனி கடந்து போயிருக்காரு. இப்போ வந்து கோச்சார நிலை குரு பகவான் கோச்சார நிலையும் ஒரு அமைப்பாக இல்லை. நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்திருக்காரு. ஜன்மத்தில் சனி கடந்து போயிருக்காரு. இந்த கும்ப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கலஸ்தரஸ்தானம் சிம்மமாக வருதுங்க. இந்த ஏழாம் இடம் சிம்மமாக வருது. கணவன் மனைவியிடையே எத்தனையோ கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் ஒரு சிலருக்கு வந்திருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனையில பிரிவினை வரைக்கும் போயிருக்கும். பிரிவினைக்கு போயிருச்சு, பிரச்சனை ஆகி விரோ விரோ விவாகரத்து மாதிரி ஆயிருக்கு. இரண்டாவது திருமணமாவது நல்லபடியாக அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு மட்டும் இது இந்த பலன் நான் சொன்னேன். இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இதனால தான் நான் சொன்னேன், வேற எந்த காரணத்தினாலும் சொல்லலை. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு, குடும்பம் நல்லா அமையும். இப்போ கும்ப ராசி நேர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தானா இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாகவே கும்பராசி நேர்களுக்கு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.